கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த ஏழாவது நாள் கூடுகைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. ஆமேன். சரி, நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குறித்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். நேற்று தினத்தில் மரியாளின் திருமணத்தை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் உடம்புல பச்சை குத்தி கொள்வது இது எதனால, இதனுடைய பின்னணி குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். நல்லா கவனிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் மத்தியில் உடம்புல பச்சை குத்தி கொள்வது அல்லது ஒரு விதமான அதாவது படங்களை வரைந்து கொள்வது, சித்திர எழுத்துக்களை வரைந்து கொள்வது, இது ஃபேஷன், அதாவது நாகரிகமாக நாகரிக சின்னமாக இப்போ காணப்படுகிறது. இது புதிதானதல்ல. வேதாகம துவக்க காலத்திலேயே இந்த பச்சை கொடுத்துக்கிற காரியம் காணப்பட்டது. சரி, இது எங்கிருந்து பரவினது என்று சொன்னா லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாம்.
செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக் கொள்ளாமலும்,
பாருங்க, செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறி கொள்ளாமலும்,
அடையாளமான எழுத்துக்கள் உங்கள் பேர் குத்திக் கொள்ளாமலும்,
பாருங்க, அடையாளமான எழுத்துக்களை உங்கள் சரீரங்கள் என்ன பண்ணக்கூடாதான், குத்தி கொள்ளாமலும்
குத்திக் கொள்ளாமலும் இருப்பீர்களாக நான் கர்த்தர்.
இருப்பீர்களாக நானே கர்த்தர் என்று ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை திரும்ப சொல்றேன், உடம்புல பச்சை குத்தி கொள்ளுகிறது இப்போ வந்த நாகரிகம் அல்ல. வேதாகம காலத்திலிருந்து இந்த உடம்புல அந்த பச்சை குத்தி கொள்ளுகிற காரியம் காணப்பட்டது. ஏன் இதை ஆண்டவர் செய்யக்கூடாது, உன் சரீரத்துக்கு நானே கர்த்தர் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் என்று சொன்னா, தேவ பிள்ளைகளே, எகிப்து தேசத்திலிருந்து தான் இது பரவினது. இஸ்ரவேல் ஜனங்க 430 வருஷம் எகிப்துல இருந்தாங்க. 400 வருஷம் அடிமைகளாக இருக்கும்போது, கவனிக்கலாம், 400 வருஷம் அடிமைகளாக இருக்கும்போது எகிப்தியர் தங்கள் சரீரங்களிலே மந்திர எழுத்துக்களையும் தங்கள் உடல்களிலே எழுதி கொள்வாங்க. மரித்தோருடைய பெயர்களையும் தங்கள் உடல்களிலே எழுதி கொள்வாங்க. தங்கள் தேவர்களுடைய அதாவது படங்களை, மிருகங்களுடைய சொற்பங்களை, இதெல்லாம் தங்கள் சரீரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா வரைந்து கொள்வாங்க. காரணம் என்னன்னா, அவர்கள் தங்கள் தெய்வத்திற்கு தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்ததாக கருதுனாங்க. யாரு? எகிப்தியர் கருதுனாங்க. ஆகவே எகிப்துடைய தெய்வத்தினுடைய படங்களையும் மிருகங்களுடைய சொற்பங்களுடைய படங்களையும் அதாவது மந்திர எழுத்துக்களையும் தன் சரீரங்களை குத்தி அதை எழுதி கொள்ளுகிறதுனால தங்கள் தெய்வத்திற்கே எங்க சரீரத்தை ஒப்பு கொடுத்தோம் என்று எகிப்து என்ன பண்ண கருதினாங்க. அது மாத்திரம் இல்ல, இஸ்ரவேல் ஜனங்க 400 வருஷம் பிரயாணப்பட்டு வராங்க. எகிப்துல இருந்து கானானை நோக்கி வரும்போது அவங்க சந்தித்த எல்லா தேசத்தார் இடத்திலையும் இந்த காரியங்கள் காணப்பட்டது. ஒரு சில இடங்கள்ல என்ன காரியம் காணப்பட்டதுன்னா, தங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தாயோ அல்லது தகப்பனோ பிள்ளைகளோ புருஷனோ மரிச்சிட்டா அவர்களுக்காக ஒரு கத்தி எடுத்துக்கொண்டு நெற்றிலேயோ அல்லது தோள்பட்டிலேயோ கரங்களிலே கத்தி வச்சு நம்ம கீறி கொள்ளுவாங்க. எதுக்காக இந்த கீறி கொண்டுகிற காரியத்தை மரித்தவர்களுக்காக தன் சரீரங்களிலே அதாவது கீறி கொள்ளுகிற பழக்கம் காணப்பட்டதுன்னா, தேவ பிள்ளைகளே, மரித்தவர்களுக்காக கீறி கொள்ளுகிற நிமித்தமா மரித்த தாயோ தகப்பனோ அவருடைய ஆவி தனக்குள்ள பிரவேசிக்கும் என்கின்ற ஒரு எண்ணம் புறஜாதி மத்தியில காணப்பட்ட நிமித்தம் தான் ஆண்டவர் சொல்றார். லேவியராகமம் 19:28 வாசிக்கலாமா?
செத்தவனுக்காக உங்கள் சரீரத்தை கீறிக்கொள்ளாமல்.
பாருங்க, செத்தவர்களுக்காக உன் சரீரத்தை என்ன பண்ணாத, கீறி கொள்ளாத. காரணம் என்னன்னா, புறஜாதியுடைய நம்பிக்கை என்னன்னா, எனக்கு வேண்டப்பட்ட என் மனைவியோ என் உறவினரோ மரித்தாங்கன்னா அவங்களுக்காக நான் கீறி கொண்டு நான் அழுது புலம்பும் போது மரித்தவர்களுடைய ஆவி எங்களுக்குள்ள பிரவேசிக்கும் என்ற ஒரு நம்பிக்கை புறஜாதிகளுக்குள்ள இருக்குது. அதனால நீ அப்படி செய்யாத. காரணம் என்னன்னா, உன் சரீரத்துக்கு அதிகாரி யாரு? கர்த்தர். ஏனென்று சொன்ன தேவ பிள்ளைகளே, புதிய ஏற்பாட்டு நாட்கள்ல வாசிக்கிறோம், உன் அவயங்களில் கர்த்தர் வாசம் பண்ணுமா, உன் அவயங்கள் கர்த்தருக்கு அடையாளங்களாக காணப்படணுமா. ஏனென்று சொன்னா நமக்காக மரித்தவர் கர்த்தர். தேவ பிள்ளைகளே, மரித்தவர்களுடைய ஆவி தனக்குள்ள பிரவேசிக்க வேண்டும் என்று புறஜாதி செய்து கொள்ளுகிற காரியத்தை நமக்குள்ள செய்யக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் நம்மன சொன்னார். அதனால மரித்தவர்களுக்காக நம்ம என்ன பண்ணா மார்பில் அடித்து கொண்டு அழுவது. சிலர் போயிட்டு அதாவது ஓங்கி ஓங்கி என்ன பண்ணோம்னா செவுத்துல போயிட்டு தலையை குத்தி கொள்வாங்க. இதெல்லாம் புறஜாதியுடைய பழக்க வழக்கங்க. 1 தெசலோனிக்கேயர் புத்தகத்துல சொல்றாரு பவுலு, முதலாவது மரிக்கிறவங்க பாக்கியவான்ங்க. ஏன் என்று சொன்னா அவங்க எங்க இருப்பாங்களாம்? அவங்க முதலாவது உயிர்த்தெழுதல பங்கடைவார்கள் என்று பவுல் சொல்லுகிறத பார்க்கிறோம். மரித்தவர்களுக்காக துக்கிக்க கூடாது. நமக்கு துக்கம் இருக்கும், கவலை இருக்கும், சரீரத்துல பிரிஞ்சு போகிறது நிமித்தமா அந்த வேதனையும் கலக்கத்தை எதனால நம்ம ஆற்றிக்கொள்ளணும்னா அவங்க தேவனிடத்துல இளைப்பாறி கொண்டு இருக்கிறாங்க என்ற ஒரு நம்பிக்கையில நம்மளை ஆற்றிக்கொள்ள வேண்டும். ஆமென். தேவ பிள்ளைகளை, அது மாத்திரமல்ல, இந்த அப்படி வாசிங்கம்மா.
அடையாளமான எழுத்துக்கள் உங்களுக்கு
பாருங்க, அடையாளங்களான எழுத்துக்களை. அது எதுக்காக அந்த அடையாளங்களான எழுத்துக்களை எகிப்து தங்கள் சரீரங்களை குத்தி கொண்டாங்கன்னா, தங்கள் தெய்வங்களுக்கே அவங்க தன்னை என்ன பண்ணாங்களாம், ஒப்பு கொடுத்துட்டாங்களாம். அதனால தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய சரீரத்தில் அது போல காரியங்களை செய்யக்கூடாதுங்க. நம்ம இருதயத்தை, ஆவி, ஆத்துமா, சரீரத்தை யாருக்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறோம்? கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து இருக்கிறோம். அதனால தான் சொல்றாரு, நானே கர்த்தர் என்று சொன்னா இந்த சரீரத்துக்கு அதிகாரி யாரு? கர்த்தர். அல்லேலூயா, அல்லேலூயா. சிலர் பார்த்தீங்கன்னா இன்னும் சிலுவையை வரைஞ்சிக்குவாங்க. இதெல்லாம் வேதத்துக்கு புறம்பான காரியம். எது பழைய ஏற்பாட்டில் தீட்டு தப்புன்னு சொன்னாரோ அது புதிய ஏற்பாட்டிலும் பாவமாய் கருதப்படுகிறது. அதனால அந்த காரியத்தை